செங்கல்பட்டு அருகே பதினோராம் வகுப்பு மாணவி ஒருவர் முறையற்ற கருக்கலைப்பு முயற்சியால் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பதினைந்து வயதே ஆன அந்த அந்த பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவரின் ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாந்த நிலையில் பத்து வார கர்ப்பமடைந்து உறவினர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உடல்நலக்குறைவால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டது. இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. குடும்ப கௌரவம் மற்றும் சமூக பழிச்சொல்லுக்கு அஞ்சிய உறவினர்கள் முறையான மருத்துவ சிகிச்சை நாடாமல் வீட்டிலேயே கருவை கலைக்க முயன்றிருக்காங்க. இந்த விபரீத முயற்சியால் மாணவிக்கு கடுமையான இரத்தப்போக்கு ஏற்பட்டு உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. உயிருக்கு ஆபத்தான நிலையில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையிலும் பின்னர் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்ட அந்த மாணவி சுமார் பன்னிரெண்டு நாட்கள் மரணத்துடன் போராடி இறுதியில் சிகிச்சை பலனின்றி உயிரும் இழந்திருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து செங்கல்பட்டு தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர புலனாய்வில் ஈடுபட்டிருக்காங்க. மாணவி கர்ப்பமான தகவலை முறைப்படி காவல்துறையிடம் தெரிவிக்காமல் மறைத்த தனியார் மருத்துவமனை மற்றும் உயிரை பறிக்கும் வகையில் கருக்கலைப்பில் ஈடுபட்ட உறவினர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கைகள் பாய உள்ளன. மேலும் சிறுமியை ஏமாற்றி கர்ப்பமாக்கிய வாலிபரை அடையாளம் கண்டுள்ள போலீசார் அவரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்ய தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.